Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsor by Buymote online app shopping. Buymote my சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீட்டின் படுக்கை அறை எப்படி இருக்க வேண்டும், ஏன் இப்படி அமைக்க வேண்டும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நாள் முழுவதும் உழைத்த மனிதன் இரவில் ஓய்வெடுத்து கொள்ளவும் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொள்ளவும் நாடுவது படுக்கை அறைதான். அதிக நேரம் பயன்படுத்தும் இடம் படுக்கை அறைதான். படுக்கை அறை சரியாக வாஸ்து முறைப்படி அமைத்து கொள்ள வேண்டும். படுக்கை அறையின் தென்மேற்கில் இருக்க வேண்டும். ஆனால் ஒரே அடியாக தென்மேற்கு மூலைக்கு போய்விடக்கூடாது. படுக்கும்போது முகம் தெற்கு நோக்கி இருக்கும்படி உறங்க வேண்டும். அது நல்ல உறக்கத்திற்கு, நல்ல ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். ஒருபோதும் முகம் வடக்கு நோக்கி இருக்கும்படி படுத்து உறங்க வேண்டாம். ஏனென்றால் இறந்தவரின் உடலை வடக்கு நோக்கி வைப்பதுண்டு. வடக்கு நோக்கி உறங்குவதால் மனநலம் பாதிப்படைவதோடு ஆயுளும் குறையும். படுக்கை அறையில் வெளிச்சம் மிதமாகவும் கண்களை உறுத்தாமலும் இருக்க வேண்டும். எனவே விளக்குகளையோ டேபிள் லேம்புகளையோ அமைக்கும்போது அதிலிருந்து வரும் வெளிச்சம் நிழலோ மனதிற்கு இதமாக இருக்க வேண்டும். படுக்கை அறை உத்திரத்தின் கீழ் வரும்படி போடக்கூடாது. ஒருவர் உத்திரத்தின் கீழ் வரும்படி படுத்து உறங்கினால் ஆரோக்கியம் கேடு உண்டாகும். படுக்கை அறையில் கடவுள் சிலை வைக்கக்கூடாது. இயற்கை காட்சி, மலர்கள், குழந்தைகள், அழகான பெயிண்டிங் மாட்டி வைக்கலாம். வடகிழக்கு மூலையில் கட்டாயமாக எடை அதிகம் உள்ள சிலைகளை வைக்கக்கூடாது. படுக்கை அறையில் மீன் தொட்டி வைக்கக்கூடாது. படுக்கை அறை குறைந்தபட்சம் 200 அடி இருக்க வேண்டும். அட்டாச்சு பாத்ரூம் தனியாக 200 அடிக்கு மேல் இருக்க வேண்டும். ஒரு பால்கேனியும் குறைந்தபட்சம் இருக்க வேண்டும். மின் அமைப்பு, ஏசிக்கான அத்தனை அமைப்புகளும் இருக்க வேண்டும். படுக்கை அறை காற்றோட்டமாக சூரிய வெளிச்சம் வந்து செல்லும் வகையில் இருக்க வேண்டும். படுக்கை அறை ஒரு வீட்டின் பிரதானம். படுக்கை அறையில் படுக்கையின் கீழ் குப்பை இருக்கக்கூடாது. படுக்கைக்கு அடியில் குப்பைகள் அல்லது பயனற்ற பொருள்களை வைக்க வேண்டாம். படுக்கை நம் உடல் மட்டுமல்லாமல் உள்ளத்தையும் புத்துணர்வு தரக்கூடிய முக்கிய இடமாகும். இந்த இடத்தில் குப்பை அல்லது கழிவுப் பொருளை வைப்பதால் சரியான தூக்கம் வராமலும் நமக்கு எதிர்மறை சக்திகளால் பாதிக்கப்படவும் நேரிடும். 2 நாட்களுக்கு ஒரு முறையேனும் கட்டிலுக்கு கீழ் உப்பு நீரால் துடைக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் எதிர்மறை ஆற்றல் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் வாழ்வில் நிலைத்திருக்கும். அன்றாட வாழ்க்கையை நகர்த்த பணம் தேடுவோர் முதல் கோடி கோடியாய் வருமானம் ஈட்டுபவர்கள் வரை என தன் உடலுக்கு ரீசார்ஜ் புத்துணர்ச்சி பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம்தான் படுக்கை அறை. யார் ஒருவர் சரியான நேரத்தில் தூங்கி நல்லா தூங்க சரியான நேரத்தில் எழுகிறாரோ அவர் எதிலும் நல்ல முன்னேற்றத்தை அடைந்திட முடியும். அவர் சிறப்பாக உழைத்து நிதி நிலை சிறப்பான நிலை இருந்தால் அவரின் வாழ்க்கை முறை சிறப்பாகவும் மன நிம்மதி பெற்றிட முடியும். தூக்கம் பாதிக்கும் போது நம் வாழ்க்கை முறையும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.